ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை மார்ஸ் மீடியா நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம். இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, பஞ்சமாதிபதி. இந்த கர்மாவை கழிக்கிறதுல இந்த துலாம் ராசி அன்பர்கள் முதன்மையானவர்கள். ஏகப்பட்ட கஷ்டத்தை சந்திச்சுட்டு தான் நீங்கள் வெளியில் வருவீங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான், அதுவும் உண்டு. ஆனால் சங்கடங்களை ஏகப்பட்டது நீங்கள் பார்த்து பார்த்து, ஏன் அதுவும் போக இந்த சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசியில தான் ஒரு உச்சமாறார். ஸோ சனீஸ்வர பகவானோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆதரவை நீங்கள் பிடிச்சிக்கணும். நீங்கள் பிடிச்சிக்கிறது இல்லை, அதுதான் உங்ககிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட். என்னென்னா, சந்தோஷத்தை மட்டும் பார்க்குறீங்க, மற்றபடி எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இந்த சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான பஞ்சமஸ்தானத்தில் அஸ்தமனமாறார். ஐந்தாம் இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா அர்த்தாஷ்டமமாக இருந்த வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருந்தது, உடல் ஆரோக்கியத்தில் குழப்பம், மனசில் ஒரு வேதனை, உறவினர்கள் மூலமாக குழப்பம், வெளியூர் அதெல்லாம் இருந்தது. இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. போன ஜென்மத்தை கர்மாவை இப்போ கழிச்சுட்டு இருக்கீங்க.
அதுவும் முதல் சொத்து அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு படிப்பில் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். இரண்டாவது சொத்து அப்படின்னா கல்யாணத்தை பண்ணி வச்சுருவார். ஏன்னா கல்யாணம் பண்ணாலே குழப்பம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு வாழ்க்கை துணை வந்துட்டாலே குழப்பம்தான். ஏன்னா ஒன்றுங்கிறது ரெண்டு ஆகும், ரெண்டுங்கிறது மூணு ஆகும், மூணுங்கிறது நாலு ஆகும். இந்த மாதிரி மூன்றாவது சொத்து உடம்பை பார்த்துக்கணும். அப்போ இந்த பஞ்சமஸ்தானத்தை வந்து அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வரன் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கஷ்டங்களை கொடுத்தாருங்கிறதையும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, மூன்றாம் பார்வையை உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்த்தார். வாழ்க்கை துணை மூலமாக குழப்பம், டென்ஷன். ஆனாலும் உங்களுக்கு ஆதரவு இருந்தது, இருந்தாலும் டென்ஷன் இருந்தது, குழப்பம், கோபம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. இப்படிலாம் ஒரு இதை நீங்கள் சமாளிச்சிங்க. நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம், தொழில் வியாபாரத்தில், அதேமாரி உத்தியோகத்தில் நண்பர்கள் டென்ஷன் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களை அனாவசியமான டென்ஷன்லாம் பண்ணாங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்த்தார். ஏகப்பட்ட வேலைகளை செய்கிறீங்க, அதுக்குண்டான லாபம் வரல. கரெக்டா? தொழில் வியாபாரம் நல்லதான் பண்ணுறீங்க, பெரிய அளவில் லாபம் இல்லை. சாதாரணமாக ஒருத்தர் சொல்லுவார், நான் 200 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. 200 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. அந்த சேல்ஸுக்கு என்ன ப்ராஃபிட் அதை தான் பார்க்கணும். என்ன பர்சன்டேஜ் ப்ராஃபிட். ஒரு 10% நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா 20 ருபீஸ் தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டு. உங்களோட வருமானம் 20 ரூபாய் தான். அதைத்தான் நீங்கள் பார்க்கணும், 200 ரூபாயை பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி 11ஆம் இடத்துல பார்த்துட்டு உங்கள் லாபத்தை கட் பண்ணார். குடும்பத்தில் செலவுகள் கனாபினா கனாபினான்னு ஓடிக்கிட்டே இருக்குது. மாற்றி மாற்றி மருத்துவ செலவுகள், இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு ஏதான பொருள் வாங்கணுங்கிறதுக்கு, இல்லைன்னா ஏதோ ஒன்று செலவு தான் கண்ணாபின்னான்னு போயின்னு இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்காகவே செலவு பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்படி தான் போயிட்டுருக்கு. அடுத்தபடியாக 10ஆம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குருவும் பார்க்குறாரு. அதனால தான் உங்களுக்கு சமாளிக்கிற ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. ஏதோ கடனையாவது வாங்கி அந்த செலவை மீட் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. கரெக்டாக? இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு வருமானம் வருது, ஏதோ ஒரு ரூபத்தில் செலவாகுது. இதுதான் இப்படி தான் போயின்னு இருக்கு. சரி, இப்போ இந்த அஸ்தமனம் அஸ்தமனம் அப்படிங்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமானால் நமக்கு என்ன நன்மை? அருமையான கேள்வி. இப்போ என்ன ஆகும்னா, ஆக்சுவலாக அஸ்தமனமாகக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு பார்வை அப்படியே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஏன்னா இருள், ஏற்கனவே இருள் கிரகம், அஸ்தமனம், ஸோ பார்வையே இல்லை. மூன்றாம் பார்வையும் கிடையாது, ஏழாம் பார்வையும் கிடையாது, 10ஆம் பார்வையும் கிடையாது. இப்போ என்ன வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்து குழப்பங்கள்லாம் குறையும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். அடுத்தபடியாக லாபம். ஏழாம் பார்வை லாபஸ்தானத்தை பார்த்தார்ல, இப்போ பார்வை இல்லைங்கிறதுனால லாபங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள். தொழிலை இவ்வளோ முட்டி மோதி பண்ணியிருந்தீங்க, லாபம் வரல. ஆனால் இப்போ நல்ல லாபம் வரும். நல்லா முட்டுங்க மோதுங்க, மண்டை உடையமாக பார்த்துக்குங்க. ஏகப்பட்ட லாபம் இப்போ வரும். டைட்டாக இருப்பீங்க. சூப்பர். ஃபைட் பண்ணுங்க. டைட்டாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஃபைட் பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய ஃப்யூச்சர் கண்டிப்பாக கிடைக்கும். டைட்டாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்லா ஃபைட் பண்ணுங்க. பிரைட் ஃப்யூச்சர் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய நன்மைகள். இந்த நேரத்தில் புதுசாக தொழில் தொடங்கலான்னா தாராளமாக தொடங்கிடுங்க, நல்லது. சரியா? அடுத்தபடியாக இன்னும் ரெண்டு இதில் குருவும் மாறுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களோட இரண்டாம் இடத்தை சனீஸ்வர பகவான் பார்த்தார், 10ஆம் பார்வையாக குருவும் பார்த்தார். அதனால தான் சமாளிச்சிங்க. இப்போ குரு மட்டும்தான் பார்க்க போகிறார். ஒன்லி சுப பார்வை. வருமானம் வருதா இல்லையா பாருங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த துலாம் ராசி அன்பர்கள், ஏற்கனவே துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்லோகம் சொன்னோம், அதை டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கு பெரிய நன்மை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த தனவரவு ரொம்ப அற்புதமாக இருக்க காலகட்டத்தில் உங்களுக்கு சில விலை உயர்ந்த பொருள் உங்களுக்கு வீட்டுக்கு வரும். அதே சமயம் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். உடல் உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு நிலைமையில் இருக்கும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் கண்டிப்பாக மறையும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக சித்திக்கும். இதுக்கெல்லாம் ஒரே வழி என்ன பரிகாரம்? என்ன பரிகாரம்? இந்த அசமனமான கூடிய காலத்தில் என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம்? சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவான் சன்னதிக்கு போங்க. சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. உங்கள் பேரை சொல்லுங்க, உங்கள் கோத்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா உங்கள் ராசி, உங்களோட நட்சத்திரம், உங்கள் பேர் எல்லாம் சொல்லி ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. சுவாமி பேருக்கு பண்ணாதீங்க. சுவாமி நல்லா தான் இருக்கார், சரியா? சுவாமிக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த ஜீவாத்மாவுக்கு தான் சரி பண்ணணும். பரமாத்மா பரமாத்மா தான், ஜீவாத்மாவுக்கு தான் நம்ம சரி பண்ணணும். ஸோ இந்த ஜீவாத்மா சரியாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு தான் அர்ச்சனை பண்ணணும். நம்ம பேர், அதுக்கு தான் பேர் வைக்கிறது. இந்த ஜீவனுக்கு, இந்த ஆத்மாவுக்கு தான் ஒரு பேர், இந்த உடம்புக்கு. ஸோ பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை முடிஞ்சால் காலையில் போங்க, முடியாத பட்சத்தில் சாயந்தரம் போங்க. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாக்கின காலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை, ஒரு லாபத்தை, ஒரு உயர்வினை தரும் காலகட்டமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.